இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் இல்லைங்க. ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் கண்ணீரும் சி- சிந்தி உண்டாக்குன இயக்கங்க. தன்னுடைய சொந்த காசை செலவழிச்சு உருவாக்குன இயக்கங்க. எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவும் திமுகவுக்கும் சண்டை நடக்குங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா டீசெண்டா இன்னோவால வர்றீங்க, மாவட்ட செயலாளர் கூட பெண்ணா போறீங்க, அஹ், ஒ- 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 ஒப்பந்தம் எடுத்துறீங்க, சண்டை போட்டு இது பண்ணுவாங்க. இந்த இயக்கத்தை வளர்த்தவங்க நீங்க ஒரு ஈகோ பாத்துக்கிட்டு ஒரு கட்சிக்காரனை கூப்பிடுறதுக்கு, அந்த ஏரியால உள்ள வா- வார்டு செயலாளரோ இல்ல கட்சிக்காரனை கூப்பிடுறதுக்கு சங்கடப்படுறீங்களங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கின இயக்கம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அரியணையில இருக்கு, ஆட்சியில இருக்கு. இந்தியாவில சின்னத்தை இழக்காத கட்சிங்க இந்த கட்சி. அப்படிப்பட்ட இயக்கத்துல உழைக்கிறவங்க வந்து இது உங்க வீட்டு பிரச்சனையாங்க, இது குழாயடி சண்டையாங்க, மாமியார் மருமகள் சண்டையாங்க. இது பேர் இயக்கத்தினுடைய அந்த நிர்வாகிகள் எவ்வளவு மே- ஒரு ராணுவ மெ- மெடுக்கோட இருக்கணும். பிரச்சனைகள் இருந்தா உட்கார்ந்து இங்க வாங்க என்ன பிரச்சனைன்னு பேசி உங்களால தீர்க்க முடியலையா? நீங்க ஏன் உங்களுக்குள்ள சண்டை போட்டு மேலிடத்துக்கு போய் அங்கே காசை கொடுத்து சேர்க்கிற ரெண்டு பேர் சண்டைனா சேர்த்து வைக்கிறதுக்கு யாரும் இல்ல. இப்ப கட்சி இயக்கத்துல ரெண்டையும் பிரிச்சு ரெண்டு பேர்கிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கணும் தான் பாக்குறாங்க. ஏங்க இந்த கொள்கை சார்ந்து இந்த இயக்கத்தை எப்படி ஜெயிக்கணும்னு சி- சிலருக்கு புரியாதுங்க. உங்களுக்கு பல பேர் வந்தவனா இருப்பீங்க, உங்களுக்கு புரியாது.